கலந்தால் தண்ணீரின் தோஷம் நீங்கி பலன் சிறப்பாக இருக்கும். ஒரு வாழைப்பூவை எடுத்து அதன் இதழ்களை தாமரைப்பூ இதழ்கள் மாதிரி பிரிச்சுக்கணும். பிரிச்ச அந்த வாழைப்பூவை கடல் நீர் உள்ள மண்பானையின் மேல வைக்கணும்.
வாழைப்பூ சொன்னீங்களே, அது எதுக்கு?
வாழைப்பூவை சாதாரணமா நினைக்காதீங்க.
ஓஹோ,
வாழைப்பூவும் கண் திருஷ்டியை போக்கக்கூடிய அருமருந்து.
அப்படியா?
அதனாலதான் கல்யாண வீடுகள்ல வாழைப்பூவை வாசல்ல தொங்க விடுறாங்க.
ஓஹோ,
அந்த வாழைப்பூவை மண் குடத்துல வச்சதும் ஒரே அளவுள்ள இருபத்தேழு தென்னங்குச்சிகளை தயார் பண்ணிக்கணும்.
அந்த இருபத்தி ஏழு என்ன?
அஸ்வினி முதல் ரேவதி வரை நட்சத்திரங்கள்.
ஓ, நட்சத்திர கணக்குக்கா?
ஆமா, அந்த இருபத்தேழு தென்னங்குச்சிகளுடைய முனையிலையும் பஞ்சை சுத்திக்கணும். பஞ்சு சுத்தின குச்சிய இலுப்ப எண்ணெயிலையும் வேப்ப எண்ணெயிலையும் நினைக்கணும். இலுப்ப எண்ணெயும் வேப்ப எண்ணெயும் எதுக்கு தெரியுமா? வாழ்க்கையில இருக்கிற கசப்பெல்லாம் போகணுங்கிறதுக்காகத்தான். இப்ப அந்த இருபத்தேழு தென்னங்குச்சிகளையும் இருபத்தேழு நட்சத்திரங்களோட பேரை சொல்லிண்டு வாழைப்பூவை சுத்தி சொருகணும். இப்ப வாழைப்பூல இருக்கிற குச்சிகள் எல்லாம் தீபமா நினைச்சு பத்த வைக்கணும். அங்காரக தோஷ வசி மசி நசி இந்த மந்திரத்தை விடாம சொல்லிக்கொண்டு வலம் இருந்த இடமாக சுற்ற வேண்டும்.
அங்காரக தோஷவசீமசீனசி அங்காரக தோஷவசீமசீனசி அங்காரக தோஷவசீமசீனசி
இந்த அங்காரக தோஷ பரிகார பூஜைய செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ராகு காலத்துல செய்யணும். ஏன் நாம ராகு காலத்துல செய்யணும்னா, ராகு பகவான் அம்மனை பூஜிக்கிற நேரம் அது. நாம அப்ப மந்திரத்தை சொன்னா நம்முடைய தோஷத்தை ராகு பகவான் வாங்கிக்கிறார்.
அங்காரக தோஷவசீமசீனசி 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 அங்காரக தோஷவசீமசீனசி.